ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம் எடுத்துக்காட்டு3.4. கொஷின் பாருங்கள். 40 நிமிடத்திற்கும் 1 மணி நேரத்திற்கும் இடையே உள்ள விகிதங்களை காண்க. இது பாருங்கள், 40 நிமிடம், இது 1 மணி நேரம். நேரத்தில் தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது 1 மணினா நம்ம நிமிடத்துக்கு மாற்றணும். அப்போ நிமிடத்துக்கு மாற்றணும்னா ஃபஸ்ட்டு வந்து படி 1 பார்த்தீங்கன்னா முதலில் அளவுகளை ஒரே அலகிற்கு மாற்றிக்கொள்ளவும். அப்போது இதில் 1 மணி தான் சொல்லியிருக்கோம். அப்போது 1 மணினா 60 நிமிடங்களுக்கு சமம். அப்போது நம்ம 1 மணிக்கு பதிலாக 60 நிமிடங்கள் போடணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ படி 2 பார்த்தீங்கன்னா 40 நிமிடத்திற்கும் இது 1 மணிக்கு பதிலாக 60 போடுங்க. 60 நிமிடத்திற்கும் இடையே உள்ள விகிதம் என்னது? 40 நிமிடம் தானே. அப்போது 40:60. அப்போது இது ஃபஸ்ட்டு நம்ம பின்னத்தில் எழுதணும். அப்போ பின்னத்தில் எழுதிங்கன்னா 40/60ன்னு வரும். அப்போது இது ரெண்டுமே 20 பொது. அப்போ 20ஆல் வகுக்கலாம். அப்போது 20/20. அப்போ 20ஆல் வகுத்திங்கன்னா இது 2 முறை, இது 3 முறை. அப்போது இது விகிதத்தில் எழுதிங்கன்னா 2:3ன்னு வரும். அப்போ இதோட எளிய வடிவம் வந்து 2:3. அப்போது இதுவே கொடுக்கப்பட்ட விகிதத்தின் எளிய வடிவமாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு3.4 முடிஞ்சிச்சு.